Chennai M G R நகரில் புரோகிதர் முகத்தில் மயக்கப்பொடியை தூவி நகையை கொள்ளையடித்த ராபிடோ ஓட்டுநரை காவல்துறையினர் கைது செய்தனர். எம்ஜிஆர் நகரைச் சேர்ந்த அனில்குமார் ராபிடோ புக் செய்து கடந்த எட்டாம் தேதி சென்றுள்ளார். ராபிடோ ஓட்டுநர் புரோகிதரை தொடர்ந்து தொடர்பு கொண்டு தான் கஷ்டப்படுவதாக கூறியுள்ளார். இதனால் தன்னிடமிருந்த துணிகளை கொடுக்க முன்வந்த புரோகிதர் ராபிடோ ஓட்டுநரை தனது வீட்டிற்கு அழைத்துள்ளார். இதையடுத்து அங்கு சென்ற ராபிடோ ஓட்டுநர் மயக்கப்பொடியை அனில்குமார் முகத்தில் தூவிவிட்டு அவரிடமிருந்த நகைகளை கொள்ளையடித்து சென்றதாக கூறப்படுகிறது. இதில் ராபிடோ ஓட்டுநர் டேவிட் இளவரசன் கைதான நிலையில் கங்காதரன் என்பவரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
நான் ஆர்ஓ ஹோட்டலில் பாட்டில் பிடிச்சின்னு இருக்கும்போது அவர் ஒருத்தர் அங்கே நிற்கிறாரு, ஒருத்தர் பின்னாடி வராரு. அவருக்கு சம்பவம் தாகம் இருக்குன்னு வராருன்னு நினச்சேன் நான். இப்படி கொஞ்சம் இப்படி திரும்பி பார்க்குறேன்னா ஏதாவது என்ன பண்ணாருன்னு தெரியல. பட்டுக்குன்னு விழுந்துட்டேன் நான் அங்கே கிச்சன்லேயே. அப்புறம் எப்போ முழிச்சு பார்க்குறேன், ஒன்றும் கேட் பூரா ஓப்பன் இருக்கு, ஆள் காணும், ஒன்றும் காணும். மூணு நகையும் கழுத்தில் இருக்கிறது செயினும் கழுத்தி போயிட்டாங்க. அப்புறமேக்கா வந்து அப்புறம் தான் சார் சொல்லி அப்புறம் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.